அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நம்ம கடந்த 2 நாட்களாக இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். யாப்பிலக்கணம் பற்றி பார்த்தோம். யாப்பினுடைய உறுப்புகள் என்ன, அதில் எழுத்து அசை பற்றி பார்த்தோம், சீரும் பார்த்தோம். அசை 2 வகைப்படும் பார்த்தோம். நேரசை நிறையசை அப்படின்னு பார்த்தோம். நேரசைனா எப்படி வரும்? தனி குறில் தனி குறில் ஒற்று, தனி நெடில் தனி நெடில் ஒற்று அப்படின்னு பார்த்தோம். அதே போல் நிறையசை அப்படிங்கிறது இரு குறில் அப்புறம் இரு குறில் ஒற்று, அந்த 2 குறிலோட ஒற்று வரும். அதே போல் குறில் நெடில் குறில் நெடில் ஒற்று இப்படி வரும் நாம பார்த்தோம். இது நேரசை நிறையசை. இன்னொன்று நான் சொன்னேன், உங்களுக்கு அழகிடுதலுக்கு இது முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நாம பார்த்தோம் இல்லையா? சீர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அசைகளுடைய சேர்க்கை சீர் அப்படின்னு பார்த்தோம். இந்த சீரை 4 வகையாக பிரித்தாங்க. ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் அப்படின்னு பார்த்தோம். அந்த ஓரசை சீர் என்னென்னங்கிறதும் பார்த்தோம். நேர், நிறை, நேர்பு, நிறைவு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நேர் பாரு ஒரே அசை தான் இருக்கு. நிறை அப்படிங்கிறது ஒரே அசை தான். நேர் அப்படின்னா வாய்ப்பாடு என்ன முடியும்? நாள். நிறைனா மலர், நேர்பு அப்படின்னா காசு, நிறைவு அப்படின்னா பிறப்பு அப்படின்னு ஓரசை சீர். ஓரசை சீர் எத்தனை? 4. ஓரசை சீர் எத்தனை? 4. அதுக்கடுத்து ஈரசை சீரும் 4 தான். இங்க பாருங்க 2 இருக்கு. நேர் கூட்டல் நேர். அப்போ நேர் நேர் வந்தா என்னது வாய்ப்பாடு? தேமா. இந்த வாய்ப்பாடு எல்லாரும் மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொன்னேன். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படின்னு பார்த்தோம். மாவுல முடியறது தேமா புளிமான்ற சீர் எத்தனை? 2. விளச்சீர் வந்து 2 அப்படின்னு பார்த்தோம். கருவிலம் கூவிலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ ஈரசை சீரும் இங்க 4. ஓரசை சீர் 4, நேர் நிறை நேர்பு நிறைவு அப்படின்னு நாம பார்த்தோம். ஈரசை சீர் என்னது? நேர் நேர் நிறை நேர் நிறை நிறை நேர் நிறை, இதுவும் 4ன்னு பார்த்தோம். இப்போ சீர்ல 2 வகை பார்த்துட்டோம். ஓரசை சீர் ஈரசை சீர் நாம பார்த்துட்டோம். அடுத்து மூவசை சீர் பார்க்கலாம். மூவசை சீர் அப்படின்னா 3 சீர்கள் வரும். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேர் நேர் பார்த்தோம் இல்லையா? ஏற்கனவே நேர் நேர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இங்க பாருங்க 2 சீர் பார்த்தோம். இந்த 2 சீர்ல மூன்றாவதா ஒரு சீர், இந்த 2 சீர்ல மூன்றாவதா ஒரு சீர் நேர் வந்தது அப்படின்னா காயின் முடியும். எல்லாமே பாருங்க நேர் நேர் தேமா. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த 2 சீருக்குரிய வாய்ப்பாடு தெரிஞ்சிருந்தா போதும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ மூன்றாவதா வரக்கூடிய சீர் நேர்ல முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயா இருக்கும். தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு வரும். மூணாவதா வரக்கூடிய சீர் நேர்ல வந்துச்சு அப்படின்னா எல்லாமே காய் சீராகும். சரியா? தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய். அதுக்கு முன்னாடி நேர் நேர் தேமா, அது முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அப்போ மூணாவதா வரக்கூடிய சீர் நேர்ல வந்தா காய். அப்போ நிறையில வந்தா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையில வந்தா கனி. நிறையில வந்தா கனி. இதுதான் மூவசை சீர். இங்க பாருங்க, 1 2 3 நேர் நேர் வந்திருக்கா? நேர் நேர் என்னது? தேமாவா? அப்ப மூணாவதா ஒரு சீர் எதுல முடிஞ்சிருக்கு? நிறையில முடிஞ்சிருக்கு. அப்ப என்ன எழுதணும்? தேமாங்கனி. நிறை நேர் என்னது? புளிமாவா? மூன்றாவதா ஒரு சீர் என்ன வந்திருக்கு? நிறை வந்திருக்கு இல்லையா இங்க? அப்போ புளிமாங்கனி. நிறை நிறை என்னது? கருவிலம். மூன்றாவதா ஒரு சீர் எதுல வந்திருக்கு? நிறையில வந்திருக்கு. அப்போ அது கருவிலங்கனி. அதுக்கு அடுத்தது நேர் நிறை கூவிலம். மூன்றாவதா வரக்கூடிய சீர் நிறையில வந்ததுனால இத கூவிலங்கனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மூன்றாவதா வரக்கூடிய சீர் நேர்ல வந்தா காயின்னு எழுதணும். மூன்றாவதா வரக்கூடிய சீர் நிறையில வந்ததுன்னா கனின்னு எழுதணும். சரியா? புரியுதா மாணவர்களே? மூன்றாவதா வரக்கூடிய சீர் நேர்ல வந்துச்சுன்னா காய் அப்படின்னு எழுதணும். முன்னாடி 2 சீருக்குரிய வாய்ப்பாடு அதுதான், மாறவே மாறாது. தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம் மாறவே மாறாது. மூன்றாவதா வரக்கூடிய சீர் நேர்ல வந்தா காயில வரும், நிறையில வந்தது அப்படின்னா கனியில முடியும். இது நமக்கு முக்கியம். இது தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நாம என்ன பண்ண முடியும்? அலகிடுதல் பண்ண முடியும். உங்களுக்கு பாரு, இப்போ கொடுத்துருக்காங்க அழகா ஒரு வாய்ப்பாடுகளை கொடுத்தாங்க. இப்போ இந்த காய்ச்சீர்களை வந்துச்சு, காய் சீர் வந்ததுன்னா அது வெண்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய் வந்ததுன்னா வெண்சீர்னு சொல்லுவோம். சரியா? இந்த மூவசை சீர் வருது இல்லையா, அதை வந்து நாலசைச்சியும் வரும். ஒரு சில வாய்ப்பா திருக்குறளை பார்த்தீங்கன்னா இந்த 3 மட்டும் இல்லாமல் நமக்கு இங்கே 3 தான் கொடுத்துருக்காங்க, நாலசை சீர் கொடுக்கல. ஆனால் சீர்ல எத்தனை இருக்குன்னு வகைகள், ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர்னு சொல்லிட்டு 4 வகைகள் இருக்கு. ஆனா இங்க நமக்கு 4 வந்து அதிகம்தான். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுல பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல 3 சீரோடய முடியும். நாலாவதா ஒரு சீர் வரும்போது நம்ம சொல்றோம் தன்பூ தன்னிழல் அப்படின்ட்டுலாம் வரும். அது நாம அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நமக்கு இந்த 3 சீர் நமக்கு தெரியணும். இந்த 3 சீர் நமக்கு தெரியணும். நேரசை எப்படி வரணும்? தனிக்குறில் அப்படி வரணும். நிறையசைனா என்னன்னு தெரியும். இந்த 2 அசைனா என்னன்னு தெரியும். ஓரசை சீர் 4, ஈரசை சீர் 4, மூவசை சீர் 8. மூவசை சீர் எத்தனை? 8. இங்க பாருங்க, நேர்ல முடிகிறது காய். அதாவது இது எப்படி சொன்னா காய்ச்சீர் 4, காய்ச்சீர் 4, கனிச்சீர் 4. அப்ப மூவசை சீர் எத்தனை? 8. ஓரசை சீர் 4, ஈரசை சீர் 4, மூவசை சீர் வந்து எத்தனை? 8. சரியா? அப்போ அதுக்கடுத்து பாருங்க, அலகிடுதல் பாருங்க. உங்களுக்கு இங்க ஒரு திருக்குறளை கொடுத்துட்டாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. திருக்குறளை நம்ம இது சீர் சீரா பிரிக்கணும். திருக்குறள்ல மொத்தம் 7 சீர் இருக்குமா? இந்த 7ஐயும் தனித்தனியா எழுதிக்கணும். உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாரு. பிறர் நாண தக்கது தான் நானா நாயின் அறம் நாண தக்க துடைத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளை அழகிடுறது எப்படி அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? நேரசைனா என்னன்னு தெரியணும், நிறையசைனா என்னன்னு தெரியணும். அதே போல ஈரசை சீர் வாய்ப்பாடு தெரியணும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா இப்படின்னு நமக்கு தெரியணும். இந்த அழகீட்டு வாய்ப்பாடில் வெண்பாவில் இயற்சீரும் வெண்சீர் மட்டும்தான் வரும். சரியா? பிற சீர்கள் வராது. அதே போல் தலைகளில் இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலை மட்டும் வரும். இதெல்லாம் என்னன்னு நான் சொல்கிறேன். இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை அப்படின்னா என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இப்போ இங்கே பாரு, உங்களுக்கு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த திருக்குறளை நம்ம அப்படியே 7 சீர் கொடுத்துருக்காங்க. 7 பாருங்க. பிறர் நாண தக்கது, இது ரெண்டாவது சீரு. தான் நானா மூன்றாவது சீரு. நாயின் நான்காவது சீரு. அதுக்கடுத்து அறம் நாண அஞ்சாவது சீரு. தக்க அப்படிங்கிறது 6, துடைத்து அப்படிங்கிறது 7. மொத்தம் 7 சீர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பிரிக்கிறது நம்ம பார்த்தோம். இந்த நேரசையில இன்னொரு விதி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இங்க பாருங்க, சொல்லினுடைய முதல்ல அதாவது குறில் வந்து பிரிக்க முடியாது. இப்ப தனி குறில் வந்தா நேரசை. இங்க பாருங்க, பிறர் அப்படிங்கிறதுல இந்த பிறர் அப்படிங்கிறதுல பி வருது இல்லையா? இந்த பீயை தனியா பிரிக்க கூடாது. அதுக்கு பக்கத்துல இன்னொரு குறிலோ அல்லது ஒற்றோ வந்தா மட்டும்தான் நாம என்ன பண்ண முடியும், அதை பிரிக்க முடியும். அப்போ குறில் ஃபர்ஸ்ட் ஒரு குறில் இருக்கு, ரெண்டாவதா ஒரு குறில் இருக்கு, மூணாவதா என்ன இருக்கு, ஒற்று இருக்கு. அப்ப இரு குறில் ஒற்று இதோட பிரிக்கணும். உங்களுக்கு பாருங்க, அழகா கோடு போட்டே காமிச்சிருக்காங்க. அழகா அதுல உங்களுக்கு கோடு இதுல வந்து கரெக்டா நமக்கு வரலை. சரியா? அதுல இதுல அழகா உங்களுக்கு கோடு போட்டே காமிச்சிருக்காங்க. இரு குறில் ஒற்று. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா இரு குறில் ஒற்று என்ன அசை, நம்ம இங்க பாத்துக்கலாம். இரு குறில் ஒற்று என்ன அசை, நிறை அசையில வருதா? இரு குறில் ஒற்று என்ன அசை, நிறை அசை. இதை பக்கத்துல வச்சுக்கிட்டே நீங்க பிரிச்சுக்கலாம். அப்போ அதுக்கடுத்தது நா அப்படிங்கிறது உச்சரிச்சு பாருங்க, அது தனி நெடிலா? தனி நெடில் என்ன அசை, நேரசையா? இங்க இருக்கா பாத்தீங்களா, பா இருக்கா? அப்ப நாவும் என்னது, தனி நெடில், அது நேரசை. அதே போல அதுக்கு அடுத்தது ந அப்படிங்கிறது குறிலா, குறில் ஒற்று. இப்படிதான் பிரிக்கணும். பக்கத்துல ஒற்று இருந்ததுன்னா, மெய்யெழுத்து இருந்ததுன்னா மெய்யெழுத்தோட சேர்த்து தான் பிரிக்கணும். மெய்யெழுத்து மட்டும் தனியா பிரிக்கவே கூடாது. சரியா? அப்போ இதை நாம இப்படி பிரிக்கணும். அப்போ குறில் இரு குறில் ஒற்று என்ன அசை, நிறையசை. தனி நெடில் நேரசை. அதுக்கடுத்து என்னது, குறில் ஒற்று நேரசை. இதை எழுதிக்கணும். வாய்ப்பாடு நம்ம அப்புறம் எழுதிக்கலாம். அதுக்கடுத்து பாருங்க, தக்கதுன்னு இருக்கா? இங்க பாருங்க, குறில் ஒற்று, ஒரு குறில் தான் இருக்கு. குறில் ஒற்று அந்த இடத்துல கோடு போட்டுறணும். அதுக்கு அடுத்தது குறில், அடுத்தது ரெண்டுமே குறில் குறில்னு வருது. காவும் குறில் தூவும் குறில். அப்போ இரு குறில் என்னது, நிறையசை. அப்போ நேர் கூட்டல் நிறை அப்படின்னு எழுதிக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்க, நெடில் ஒற்று நேரசை, தனி நெடில் நேரசை. இதுவும் நாவும் என்னது, தனி நெடில் நேரசை அப்படின்னு. அப்போ இங்க மூணு சீர் வருதா?
ஃபர்ஸ்ட் ஒன்ல மூணு சீர் வருது, நிறை நேர் நேர். ரெண்டாவது ஒன்றுல நேர் நிறை 2 சீர் தான். மூணாவதுல 3 சீர் வருது. அதுக்கடுத்து நாலாவது பாருங்க, நா தனி நெடில் பிரிக்கலாம், சொல்லுக்கு முன்னாடி குறில் தான் பிரிக்க கூடாது. இந்த தக்கதுன்னு இருக்கு இல்லையா, இந்த த அங்க தனியா பிரிக்கக்கூடாது. ஒன்று ஒற்று வரணும், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மாதிரி இன்னொரு குறில் வரணும். அப்போ தனி நெடில் சொல்லுக்கு முன்னாடி பிரிக்கலாமான்னா பிரிக்கலாம். தனி நெடில், அதுக்கடுத்தது குறில் ஒற்று, நேர் நேர். சரியா? ரெண்டும். அதுக்கடுத்து பாருங்க அஞ்சாவது பாருங்க, அறம். அது என்னது? அ வந்து குறிலா, ர குறிலா, அப்ப இரு குறில் ஒற்று நிறையசை. இங்க பாருங்க, நான் ஏற்கனவே நம்ம பிரிச்சிருக்கோம், அது தனி நெடில். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ந இத் குறில் ஒற்று நேரசை. அப்போ நிறை நேர் நேர் போட்டுக்கணும். அதுக்கடுத்து தக்க, த இக், த வந்து என்னது? குறிலா, குறில் ஒற்று. அதுக்கடுத்து க சொல்லுக்கு பின்னாடி குறில் தனியா பிரிக்கலாம். முதல்ல ஆரம்பிக்கும் போதுதான் சொல்லுக்கு முன்னாடி தான் குறில பிரிக்கக்கூடாது, இங்க பிரிக்கலாம். அப்போ இது என்னது? நேர் நேர். அதுக்கடுத்தது கடைசியா வர்றது என்னது? துடைத்து, குறில் நெடில் ஒற்று. இங்க பாருங்க, குறில் நெடில் விலார் இருக்கா, குறில் நெடில் ஒற்றுன்னு இருக்கா, அதே மாதிரிதான் இங்கேயும் இருக்கு. குறி தை வந்து, அதாவது டை வந்து பாத்தீங்கன்னா நெடில், அது உச்சரிச்சு பாருங்க, 2 மாத்திரை வரும். சரியா? அப்போ இது குறில் நெடில் ஒற்று நிறையசை, தனி குறில் என்னது? து அப்படிங்கிறது நேரசை. இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நிறைவுன்னு கொடுத்துருப்பாங்க ஓரசை சீர்ல. அப்போ இங்க கடைசியா வர்றதுக்கு ஓரசை சீர் இது நிறைவுலாம். நேர் நிறை, இந்த கடைசியா ஏழாவதா வரக்கூடிய சீர் எல்லாமே ஓரசை சீரா தான் வரும். அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டை தான் பார்க்கணும், நிறை நேர் தான் பார்க்கணும். நிறை நேர் என்னது? புளிமா எழுதிக்கணுமா? மூன்றாவதா ஒரு சீர் இங்க பாருங்க, நேர்ல வந்தா என்ன எழுதணும்? காய். அப்போ என்னது? புளி மாங்காய். நீங்க இங்க மேல இருக்கிறத வச்சே பிரிக்கலாம். சரியா? நேர் நிறை என்னது? கூவிலம், ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து இங்க பாருங்க, நேர் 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 என்னது? தேமாங்காய். ஃபர்ஸ்ட் ரெண்டை பாருங்க, நேர் நேர் என்ன எழுதிக்கணும்? தேமா எழுதிக்கணும். மூணாவதா வரக்கூடிய சீர் என்னது? நேர்ல முடியுதுல, அது தேமாங்காய். அதுக்கடுத்து என்னது? நேர் நேர் தேமா. அதுக்கடுத்து என்னது? நிறை நேர் புளிமான்னு எழுதி மூன்றாவதா ஒரு சீர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேர்ல முடிஞ்சா காய், புளி மாங்காய்ன்னு எழுதணும். ரெண்டாவது நேர் நேர் என்னது? தேமா. கடைசியா நிறைவுங்கிறது என்னது? பிறப்பு. ஓரசை சீர்ல நாம பார்த்திருக்கோம். இங்க பாருங்க, ஓரசை சீர்ல நிறைவுன்னு வந்தா என்னது? பிறப்பு. அப்போ கடைசியா இக்குறள் பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்தது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். குறில் நெடில் வித்தியாசம் தெரியணும், திருக்குறளை எடுத்து வச்சுக்கணும். நம்ம அந்த ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்க அடிக்கடி பிரிச்சு பார்க்கணும். நான் நேத்தே சொன்னேன், வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணாவோ அக்காவோ இருந்தா அவங்க கிட்ட நீங்க பிரிச்சு காமிங்க. தெரியாத சந்தேகத்தை என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இதுதான் அழகிட்டு வாய்ப்பாடு. மிக எளிமையான ஒன்று. நீங்கள் யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். நீ இதை வந்து தெரிஞ்சிட்டேன்னா தமிழே பாதி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி, தமிழ் இலக்கணம் உனக்கு பாதி தெரிஞ்ச மாதிரி அர்த்தம். அதனால் என்ன பண்ணுற அப்படின்னா, நீ இந்த வகுப்பை நல்லா பார். சரியா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்ன கேள். நன்றி, வணக்கம்.